வணக்கம். பதினான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமையன்று நமது வனாலயத்தில் நானூத்தி நாற்பத்தி ஆறாவது வாராந்திர கலந்தாய்வு கூட்டம் மிக சிறப்பாக நடைபெற்றது. இக்கலந்தாய்வு கூட்டத்தில் vanam இயக்குநர்கள், நிர்வாகிகள், அறம் காவலர்கள், மரம் காவலர்கள், தன்னார்வலர்கள் உள்ளிட்டோர் கலந்து கொண்டு இவ்விழாவினை சிறப்பித்தனர்.
வணக்கம். நமது வனாலயத்தில் பதினான்கு ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு செவ்வாய்க்கிழமையன்று நானூற்றி நாற்பத்தி ஆறாவது வாராந்திர கலந்தாய்வு கூட்டம் மிக சிறப்பாக நடைபெற்றது. இந்த ஆண்டு நடந்து முடிந்த பத்தாம் வகுப்பு தேர்வில் மாவட்ட அளவிலும் பள்ளி அளவிலும் சிறப்பு மதிப்பெண்கள் பெற்ற பல்லடம் ஆதர்ஷ் வித்யாலயா பள்ளி மாணவர்கள் செல்வன் தேவசூர்யா, செல்வி நிவிஷ்கா, செல்வி ரித்திகா, செல்வி பிருந்தா, செல்வி ஜெயபிரபா, செல்வி நிகிதா, செல்வன் விசாகன். பள்ளியின் துணை முதல்வர் திருமதி மஞ்சுளா கருணாகரன் அவர்கள், மூலப்பாளையத்தை சார்ந்த திரு பிரகாசம் அவர்கள், திரு முருகேசன் அவர்கள், திரு பெரியசாமி அவர்கள், திரு வினோத்குமார் அவர்கள், திரு சுரேஷ்குமார் அவர்கள், சிறுமுகை இயற்கை விவசாயி திரு கே பழனிசாமி அவர்கள் ஆகியோர் கலந்து கொண்டு வனப்பிள்ளையாரை வழிபாடு செய்து மூவர் முற்றத்தில் அமைந்துள்ள திருவள்ளுவர், மகாத்மா காந்தியடிகள் மற்றும் அப்துல்கலாம் ஆகியோரது திருவுருவ சிலைகளுக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். மேலும் சிறப்பு மதிப்பெண் பெற்ற மாணவர்கள் இயற்கைக்கும் இறைவனுக்கும் நன்றி செலுத்தும் விதமாக மரக்கன்றுகள் நடவு செய்து மகிழ்ந்தனர். அதனைத் தொடர்ந்து நட்சத்திர வனத்தை பார்வையிட்டு கூட்டத்தில் கலந்து கொண்டனர். ஆன்மீகம் மற்றும் இலக்கியத்துறை இயக்குனர் ஞானபாரதி திரு வே அனந்தகிருஷ்ணன் அவர்கள் உலக நலம் வேண்டியும் மாணவர்களின் எதிர்காலம் சிறப்பாக அமைய வேண்டியும் தவம் இயற்றினார். vanam செயல் தலைவர் திரு கே பாலசுப்ரமணியன் அவர்கள் வரவேற்புரையுடன் கூடிய வாழ்த்துரையும் வழங்கி சாதனை மாணவர்களை ஊக்கப்படுத்தினார்.
இந்த மாணவர்களையெல்லாம் பார்க்கும் பொழுது என்னுடைய எண்ணம் வந்து ஒரு ஐம்பத்தஞ்சு வருஷத்துக்கு பின்னால் போகிறேன் நான். ஏன்னா நான் அப்போ தான் வந்து பல்லடத்தினுடைய அரசு உயர்நிலைப் பள்ளியில் படிச்சுட்டு பொள்ளாச்சி நாச்சிமுத்து பாலிடெக்னிக்கில் போய் சேர்ந்தேன். அப்போல்லாம் வந்து ஒரு முத்திரை குத்தி இருந்தாங்க, இவர்கள் தான் படிக்க முடியும், இவர்களெல்லாம் படிக்க முடியாது. ஸோ நானெல்லாம் வந்து ரெண்டாவது வரிசையில் இருந்தேன். காரணம், ஒரு ஆதிக்க சக்திகள் அங்கங்கே அவங்க வக்கீலுடைய பையனாக இருப்பான், டாக்டருடைய பையனாக இருப்பான், அல்லது ஆடிட்டருடைய பையனாக இருப்பான். அந்த கெத்து அவங்களுக்கு இருக்கிற அந்த விழிப்புணர்வு எங்களுக்கு கிடையாது. நான் ஒரு சாதாரண விவசாயினுடைய பையன்.
எப்போ பார்த்தாலும் பின்னுக்கு தள்ளுறதையே நான் பார்த்துட்டே இருந்தேன். அப்போ எனக்கு ஒரு விழிப்புணர்வு கிடைச்சது. என்னுடைய ஃபைனல் இயருக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னால் எனக்கு சென்னையில் வந்து ஒரு பதினஞ்சு நாள் டூர் கூட்டிகிட்டு போனாங்க. அப்போ தான் வெளி உலகத்தையே பார்க்குறேன். அதுக்கு முன்னால் அதிகபட்சம் ரயிலில் போனால் ஈரோடு வரைக்கும் மட்டும்தான் போனேன். அதிகபட்சம் வெளியூர் போயிருந்தேன் அப்படின்னா ஒரே ஒரு தடவை நினைவு தெரியாதப்ப எங்கள் அப்பா மைசூர் கூட்டிகிட்டு போனார். அப்போ தசரா பார்க்குறக்காக எங்கள் அத்தை ஒருத்தர் அங்கே இருக்காங்கன்னு கூட்டிகிட்டு போனாங்க. அவ்வளோ பெருசாக எனக்கு தெரியாது. ஸோ எந்த ஒரு வெளி உலக அனுபவம் இல்லாமல் அன்று சென்னையில் சென்ற அந்த பதினஞ்சு நாட்கள் தான் என்னுடைய அறிவுக்கு ஒரு திறவுகோலாக இருந்தது. இப்பேற்பட்ட ஒரு வாய்ப்புகள் உள்ள உலகத்திலே நாம் வந்து நம்மளை தயார்படுத்தி கொள்ளாது இருக்கிறோமே அப்படிங்கிற ஒரு உணர்வோடு திரும்பி வந்தேன். அந்த உணர்வு தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதாவது வருடம் அந்த பாலிடெக்னிக்கில் மெக்கானிக்கலில் நான் முதல் மாணவனாக வந்தேன். ஸ்டேட்டில் அஞ்சாவது ரேங்க்கில் வந்தேன். எனக்கு அந்த ரிசல்ட் வந்தோடனே என்னாலேயே எனக்கு நம்ப முடியல. ஒன்று ஃபஸ்ட் ரேங்க்கு, அதுக்கப்புறம் பிரின்ஸ்பால் போய் பார்த்தோன்னே, ஏய் நீ தான்ப்பா முதல் ரேங்க்கு அப்படின்னு. சார் இருக்காதுங்க சார், வேற யாராவது இருக்கும். அதில் மிக முக்கியமாக ஈன்ற பொழுதில் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் என்றும் அவர்களோடு தந்தையார்கள் வந்திருக்கீங்க. உங்களுக்கு தான் மிகப்பெரிய மகிழ்ச்சி. வள்ளுவர் அன்னைக்கே சொல்லிட்டார். அதை விட மகன் தந்தை காற்றும் உதவி அவையிருப்ப முந்தி இருப்ப செயல். அது வந்து பெற்றோர்கள் நீங்க உங்க பெற்றோர்களுக்கு நீங்க செய்யறது என்ன அப்படின்னா அதுதான். அவர்களுக்கு நீங்க திருப்பி செய்யணும் அப்படின்னா இந்த மாதிரி சபையில முன்னால வந்து உட்கார்ந்துருக்கீங்க. இதை வள்ளுவர் சொன்னதை சரியாகவே செய்திருக்கிறீர்கள், அருமையாக செய்திருக்கிறீர்கள். ஆகவே இந்த நேரத்திலே என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இவர்களை உருவாக்கியவர்களை நாம் மறக்கக்கூடாது. அதில் ஆசிரியர் பெருமக்கள் மஞ்சுளா கருணாகரன் அவர்கள் துணை முதல்வர் வந்திருக்கிறார்கள், அவர்களோடு பணியாற்றிய ஆசிரியர்கள் வந்திருக்கிறார்கள். உங்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த பாராட்டுக்கள். மஞ்சுளா அவர்கள்ட்ட கேட்டேன், இதுக்கு முன்னால் உங்கள் பள்ளியில் யார் எப்போ தொண்ணூற்றி எட்டில் நானூற்றி தொண்ணூத்தெட்டு வாங்கினா ரெண்டாயிரத்தி பதினாலில் வாங்கியிருக்காங்களா? ஸோ நீங்கள் துணை முதல்வராக இருக்கும் பொழுது இந்த ஒரு பெரிய சாதனையை செய்திருப்பது மிக்க மகிழ்வை கொடுக்கிறது. அதற்கு காரணமாக தேவசூர்யா உண்மையிலேயே பாராட்டுக்குரியவர். அவருடைய பேக்ரவுண்ட் என்னன்னு தெரியாது, நீங்களே சொல்லலாம் அப்புறமா, ஸோ எல்லாம் தெரிஞ்சுக்குவாங்க. ஆகவே இப்பேற்பட்ட ஒரு பெரிய சாதனையை செய்து கொண்டிருக்கின்ற சாதித்த உங்களை பாராட்டுவது மிக மிக முக்கியம். நான் பேசுவதை விட சாதித்தவர்களுடைய வாயிலாக கேட்பது இன்னும் நன்றாக இருக்கும் என்று கூறி என்னுடைய உரையை முடிக்கிறேன். நன்றி, வணக்கம். அங்கே இருக்கக்கூடிய அந்த மற்ற முதல் மார்க் வாங்கக்கூடிய மாணவர்கள் எல்லாம் அன்னைக்கு என்னை என்னை உடனே அப்படியே கெரோ பண்ணி, எப்படி நீ முதல் மார்க் வாங்கின, எப்படி முதல் மார்க் வாங்கினேன், அவங்களுக்கு நம்ப முடியல. காரணம் அந்த உழைப்பு. அந்த இறுதியாக ஒரு ஆறு மாத காலம் எப்படியாவது நல்ல மார்க் வாங்கி, ஏன்னா நான் போய் பார்த்ததெல்லாம் ராயல் என்ஃபீல்டு, அசோக் லேலண்டு, அந்த மாதிரி பெரிய பெரிய கம்பெனி. அந்த கம்பெனிகளுக்குள்ளே எப்படியாவது நுழையணும் அப்படிங்கிற ஒரு வெறி. அந்த வெறி எப்பொழுது வந்ததோ அப்போ வந்து தன்னால் எல்லாமே நடந்தது. அது எவ்வளவு ஒரு பெரிய கஷ்டமான வேலைன்னு எனக்கு தெரியும். ஆகவே இன்று முதல் பெற்ற மதிப்பெண் பெற்ற அந்த மாணவர்களுக்கெல்லாம் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அறங்காவலர் ஞான சஞ்சீவனம் குருகுலம் திரு ஸ்ரீ சசிகுமார் அவர்கள் மாணவர்களின் நலன் குறித்து சிறப்புரையாற்றினார்.
பொதுவாக இன்றைக்கி நம்ம எல்லாருமே வழக்கமாக நம்ம கேட்குற ஒரு டைலாக் இன்றைக்கி குழந்தைகளுக்கு அதிகமாக தெரிந்திருக்கும். நானெல்லாம் ட்ரௌசர் போட்ட காலத்தில் எவ்வளோ கஷ்டப்பட்டு படித்தேன் தெரியுமா, நானெல்லாம் என்னெல்லாம் கஷ்டப்பட்டேன் தெரியுமா, உங்களுக்கெல்லாம் எவ்வளோ ஈஸியாக கிடச்சிருக்குது, படிக்க வேண்டியதானே அப்படின்னு ஒரு டைலாக் நம்ம வழக்கமாக வீட்டில் கேட்பதுண்டு. நான் கேட்டேன், நீங்கள் கேட்டிருந்தாலும் கேட்டேன்னு இங்கே சொல்ல முடியாது. பட் இருந்தாலும் அந்த மாதிரியான காலகட்டங்களில் இன்றைக்கி குழந்தைங்க படிக்கிறது தான் ரொம்ப சேலஞ்சிங்கான விஷயம். இப்படி இருக்கக்கூடிய டிஸ்ட்ராக்ஷன்ஸில் இருக்கிறதுல அதையெல்லாம் கடந்து நானூற்றி தொண்ணூற்றி எட்டு எடுப்பது என்பது ரியலி ஹேட்ஸ் ஆஃப் அந்த டீம். ஏன்னா நியர்லி ஒரு பத்து பேர், அஞ்சு டென் பீப்புள் அரவுண்டு அந்த ஃபோர் நைன்ட்டி அண்ட் எபோவ் சம்திங்னு நான் கேள்விப்பட்டேன். ரொம்ப ஒரு வாழ்த்துக்களுங்க. மிகவும் அருமையான ஒரு சம்பவம். எப்போவுமே நாம் இந்த மார்க் அப்படிங்கிறது எதை பற்றி ஒரு அளவீடாக வைக்கப்படுகிறது. இது ஏன் ஐநூறுன்னு வச்சாங்க, அறநூறு வச்சிருக்கலாம், எழுநூறு வச்சிருக்கலாம், இது ஏன் குறிப்பாக ஐநூறுன்னு வச்சிருக்கணும்? அப்போது அந்த மார்க் என்பது எதை சார்ந்த ஒரு அளவீடாக பார்க்கப்படுகிறது. நாங்கள் வந்து நிறைய இந்த உளவியல் சார்ந்த சர்வே அண்டு கருத்து கணிப்புகள் நிறைய குழந்தைகளிடமிருந்து நாங்கள் எடுத்தது உண்டு. அதில் இந்த மார்க் அப்படிங்கிற அளவீடு எதற்காக வைக்கப்படுகிறது அப்படின்னா, நம்ம நல்ல மார்க் வாங்கினா நல்ல சப்ஜெக்ட் எடுக்கலாங்கிறதுக்காக இல்லை. எல்லாரும் நம்ம இன்னைக்கு அதை நோக்கி பயணிக்கிறோம். ஆனால் நீங்கள் மார்க் வாங்குறது டென்த்தில் மார்க் வாங்குறது லெவன்த்தில் நல்ல சப்ஜெக்ட் எடுக்கணுங்கிறதுக்காகவோ, டுவெல்த்தில் மார்க் வாங்குறது நல்ல டிகிரி வாங்கணுங்கிறதுக்காக அமைப்புக்காக கொண்டு வரப்பட்டது அல்ல அப்படிங்கிறத நம்ம இங்கே புரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயமாக இருக்கிறது. அப்போ எதற்காக அந்த மார்க், எதனுடைய அளவீடாக அது பார்க்கப்படுகிறது அப்படின்னு பார்த்தா, ஒரு மனிதன் அந்த வயதில் அந்த தரப்பில் அந்த மனதிற்கான கேப்பபிலிட்டி அண்டு உங்களுடைய பொட்டன்ஷியல், ஒரு ஒரு மனிதன் தன்னுடைய நிலைத்தன்மையும் திறமையையும் தகுதியையும் வளர்த்து கொள்வதற்கு அந்த மார்க் வந்து ஒரு அளவீடாக பார்க்கப்படுகிறது, அவ்வளவுதான். அப்ப அந்த வகையில் ஒரு ஆசிரியரோ ஒரு தாயும் ஒரு தகப்பனும் ஒரு சூழ்நிலையும் எதற்காக உருவாக்கப்படுகிறது அப்படின்னா, அந்த மார்க்குங்கிறது தன்னுடைய தகுதியையோ தன்னுடைய கேப்பபிலிட்டியோ அதிகமாக வளர்த்து கொள்கிறாரா அப்படிங்கிற ஒரு அளவீடு தான். அந்த வகையில் இன்னைக்கு அந்த தகுதியையும் தரா அந்த தன்னுடைய திறமையையும் வளர்த்து கொண்டதனுடைய அடையாளமாக இன்னைக்கு vanam சார்பாக இந்த குழந்தைகளெல்லாம் கூப்பிட்டு இங்கே அங்கீகரித்து வாழ்த்து சொல்வதில் மிக்க மகிழ்ச்சியும் பெருமையும் நாம் கொள்கிறோம். ஏன் அப்படின்னு சொல்லி பார்க்கும் பொழுது, இன்னைக்கு இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இந்த குழந்தைகளுக்கு நீங்கள் சொல்லிக் கொடுக்கறதுங்கிறது ரொம்ப அவ்வளோ எளிமையான காரியம் இல்லைங்க. இது ஆசிரியர்கள் பெருமக்களுக்கு தெரியும். பொதுவாக நீங்கள் சொல்லிக் கொடுத்தா ஒரு விஷயம் போய் சேர்றதை விட இன்னைக்கு இருக்கக்கூடிய குழந்தைகள் மிகுந்த திறமைசாலிகளாக இருக்கிறாங்க. அதை எப்படி சொல்லலாம்னா ஒரு சின்ன உதாரணம் சொல்லலாம். ஒரு வகுப்பு நடந்துட்டு இருந்ததா, அந்த வகுப்புல ஒரு ஆசிரியர் சொல்லி கொடுத்தாராம், நீங்கள் வந்து கவ் அப்படின்னா என்ன, இது ரொம்ப முக்கியமான கேள்வி, இது படிச்சுக்க அப்படின்னு நம்ம ஒரு இன்ட்டு போட்டு படிப்போம்ல, அஞ்சு இம்பார்ட்டன்ட் கொஸ்டின் கொடுப்பாங்களா, அந்த மாதிரி டிஃபைன் கவ், மாடு வரையறை அப்படின்னு சொல்லி சொல்லி கொடுத்துட்டாங்களாம். மாணவனும் என்ன பண்ணிட்டான், படிச்சுட்டான். இது வந்து இது விதவிதமாக மாடு இருக்கிறது, ஜெர்சி இருக்குது, நாட்டு மாடு இருக்குது, இவ்வளோ லிட்டர் பால் கறக்கும், காலையில் எத்தனை மணிக்கு பால் கறக்கும், மத்தியானம் எத்தனை மணிக்கு பால் கொடுக்கும், இந்த வகை இருக்குது. இதெல்லாம் தீவிரமாக படித்து நல்லா ப பக்காவாக போய் எக்ஸாம் ஹாலில் உட்கார்ந்த உடனே ஒன்று நடக்கும். என்ன நடக்கும்? கம்ப்ளீட்டாக பிளாங்க் ஆகும், எதுவுமே ஞாபகத்துக்கு வராது. பேப்பரை பார்த்தா குழப்பமாக இருக்கும், நம்ம படித்த சப்ஜெக்ட் வேறையாக இருக்கும், வந்த சப்ஜெக்ட் வேறையாக இருக்கும். அப்படி தான் ஒரு கேள்வி வந்தது, டிஃபைன் ட்ரீ அப்படின்னு வந்தது கேள்வி. நம்மால் பார்த்தான். இப்போ இருக்கக்கூடிய குழந்தைகள் எவ்வளோ புத்திசாலிங்கிறதுக்கு இந்த விஷயத்த சொல்கிறேன். இவன் படித்தது கவ், வந்தது கேட்கப்பட்ட கேள்வி டிஃபைன் ட்ரீ. அவன் எழுதுனா, ஆ இந்த மாடு என்பது இத்தனை வகைப்படும், இது நாட்டு மாடு இந்த வகைப்படும், இது ஜெர்சி இது படும், இதெல்லாம் இத்தனை வகைப்படும், இவ்வளவு சிறப்பு கொண்ட மாட்டை கட்டி வைப்பதற்கு மரம் பயன்படும்னு முடிச்சான். இவ்வளவு புத்திசாலியாக அந்த சமயோதிய புத்தி கொண்ட குழந்தைகளை அணுகுவதற்கு நாம் முதல்ல தயாராகவும் தகுதிப்படுத்திக் கொள்ள வேண்டிய அவசியம் இருக்கிறது. என்ன சொல்றீங்க? அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு அந்த ஆசிரியரும் தன்னை தகுதிப்படுத்தி இந்த அளவுக்கு ஒரு மார்க்கை வாங்குறது வெறும் மார்க் மட்டும் நோக்கம் அல்ல, அதை தாண்டி இருக்கக்கூடிய ஒரு பண்பும் ரொம்ப அவசியமாக இருக்கிறது. அந்த பண்பு பயிற்சியை நாங்கள் முன்னிருந்து அதை கொண்டு போய் சேர்த்த வேண்டுங்கிற ஒரே ஒரு நோக்கத்தோடு இந்த vanam இந்தியா ஃபவுண்டேஷன் சார்பாக நாங்கள் இந்த பண்பு பயிற்சியை மாணவர்களிடையே கொண்டு போய் சேர்த்தணுங்கிற ஒரு முயற்சியாக எடுத்துக்கொண்டு இருக்கிறோம். அந்த வகையில் இந்த சூரியகாந்தி பூ உங்கள் எல்லாருக்குமே தெரியும். சூரியகாந்தி பூ தெரியும் இல்லைங்களா? இந்த சூரியகாந்தி பூ பார்த்தீங்கன்னா சூரியனை பார்த்து நிற்கும் எப்பவுமே. ஏன்னா சூரிய வெளிச்சம் தான் அதுக்கு எனர்ஜி. இப்போ சூரிய ஒளி இல்லாத போது குளிர்காலங்களில் வின்டர் காலங்களில் அது எப்படி சூரியன்
இயக்குநர்கள், அறங்காவலர்கள் இணைந்து புத்தகம் வழங்கி சிறப்பித்தனர்.
எங்கள் ஊரில் ஒரு பகுதியில் ஒரு குட்டை இருக்குது. அந்த குட்டையை வந்து முடிஞ்ச அளவுக்கு நாங்களே செலவு செய்து சுத்தம் செய்துட்டோம். அதனால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஆறு அடி செடிகள் எங்களுக்கு கிடைச்சா நாங்கள் வச்சு ப பராமரிச்சுக்குவோம்.
vanam இணைச் செயலாளர் திரு கே எம் ஈஸ்வரமூர்த்தி அவர்கள் நிகழ்ச்சியை ஒருங்கிணைத்தார். இந்நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை vanam ஊடகத்துறையினர் செய்திருந்தனர்.
உங்கள் பகுதி நிகழ்வுகளும் இடம்பெற வேண்டுமெனில் கீழுள்ள எண்ணிற்கு வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளவும். நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள யூடியூபில் sky Media சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகில் இருக்கும் பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள்.